Hi viewers, welcome to V V Creations. இது என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம லிவர் வந்து ஹெல்த்தியாகவும் ஃபேட் வந்து அதில் ஸ்டோர் ஆகும் வச்சுக்கணும்னா என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும் தான் ஃபஸ்ட் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் மீட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சால்ட்டு, பவுடர் சால்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணி, நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ்டு ஃபுட் எல்லாமே ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி ப்ராசஸ்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பேக்கரி ஐட்டம் ஃபுல்லாக நம்ம மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு சாக்லேட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டுறணும், சாக்லேட்ஸ் எடுத்துக்காத மாதிரி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஜூஸஸ், அதாவது ஃப்ரூட் ஜூஸஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஜூஸாக எடுக்காமல் அது ராவாக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒயிட் சுகர் எல்லாமே நம்ம மேக்ஸிமம் நம்ம ஃபுட்டில் எடுத்துக்காத மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட் ஐட்டம்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணும்போது நம்ம லிவரை வந்து ஹெல்த்தியாகவும் அதில் வந்து ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகி அதனால் ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்ம பா சேவ் பண்ணிக்க முடியும் லிவரை. ஏன்னா நம்ம ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். நம்ம லிவர் தான் மெயின் ரோலாக இருக்குது, ஹெல்த்தியாக இருந்து ஃபுட்டு நல்லா டைஜஸ்ட் ஆகுறதுக்கு. ஸோ அந்த லிவரை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கும்போது சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.